அனுமந்தா,
ஐயனே,
உன்னை யார் எப்படி கட்டி வைத்திருக்கிறது?
இந்த அருகாமல் இருக்கிறான் ஒரு பொடி பையன், இவன் தான் அந்த வேலையை செஞ்சிருக்கிறான்.
அஸ்வமேத புறவியாகப்பட்டது கட்டி இருக்குது.
யார் இவன் இந்த பெண்டுக்காரனா?
இந்த பொடி பையன்.
அஸ்வமேத புறவியை கட்டி வைத்திருக்கிறார்கள்.
நீ தான் போட்டீங்கன்னா
என் தமையன்மாருக்கு என்ன ஆயிற்று?
ஏய், நீ யார்?
சின்னஞ்சிறியவன் என்று மரியாதை கொடுத்தால் வாடா போடா என்பது உன் பழமையா?
ஏய், அறவாடி சிறிய என்பார். பெரிய பாம்பு கடிச்சாலும் விஷம்தான், பெரிய பாம்பு கடிச்சாலும் விஷம்தான்.
என் தமையன்மாரை என்ன செய்தாய்?
அனைவரையும் அடித்து கொன்றவன் நானே.
என் தமையன்மாரை கொன்று விட்டாயா?
இந்த வானத்தை கட்டி போட்டவனு நானே, இந்த புரையை பிடிச்சு கட்டினவனு நானே.
சின்னஞ்சிறு பொடியன் என்று நினைத்தேன். சற்றேடு பயமில்லாமல் வடிக்கு என் தமையன்மாரெல்லாம் மூச்சாகி இப்படி உயிருக்கு இழந்து கிடக்கிறார்கள். டே சண்டாளா, இப்ப நான் உன்னை சின்ன பையனை பாக்குறேன்.
ஏய், சரி,
என்னுடைய அனுமந்தனை அனுப்பி அனுப்பி வைத்து விடு. இங்க இருக்கக்கூடிய அஸ்வமேத புறவை விட்டு விடு. நான் என்னுடைய தமையமாருக்கு உயிர் எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். இங்கிருந்து ஓடி போயிடு.
ஏய், இத்தனை பேர்த்த செய்ய மடித்தல் அல்லவா? உனக்கு வீர திறமை இருந்தா என்னிடத்துல ஜெயம் என்று இந்த குரங்கு குட்டியும் இந்த புரையும் கூட்டு போடா.
இந்த ராமன் யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய். பொடியனே, இதற்கு மேல் உனக்கு பதில் இல்லை.
சரி, ஏய்,
டே சண்டாளா, அடே கோதண்ட வில்லும் அதை ஹரிராமச்சந்திரா, கோதண்ட வில்லும் அதை மலைக்கே.
ஐயோ அண்ணா, அண்ணா,
என்ன செய்யவனா செய்தாய் சண்டாளா?
ஐயோ சுந்தரண்ணா, ஆபத்து அண்ணா, ஆபத்து.
ஆஹா, வனத்தில் என்னுடைய தம்பியோட குரல் கேட்கிறது. என்ன அபயம் என்று தெரியவில்லை. தம்பி, ஏய், யார் நீ?
டேய், ஒரு சிறிய பொடி இருந்தால் அவனை கட்டி வைத்திருக்கிறேன். நீ யாரா?
அவனுடைய அண்ணன் நான்.
அண்ணனா? சின்னஞ்சிறு பொடியர் என்று பார்த்தால் என் தமையன்மாரை இந்த கதி செய்தவரார்கள்.
ஆமா.
டேய், இப்ப உனக்கு நல்லபடியா சொல்றேன், மறுபடியும் அதே தான் சொல்லுவேன்.
ஏய்
இங்கிருந்து ஓடி போயிடுவேன்.
ஏய், என்னுடைய தம்பியை அடித்து மூச்சார செய்திருக்கிறாய். ஓடிவிடு, உன் சிரம் தப்பும்.
இந்த ராமச்சந்திரமூர்த்தி யார் என்று தெரியாமல் பேசுகிறாய் நீ. என் கோபத்திற்கு ஆளாகாதே.
ராமச்சந்திரமூர்த்தியா? யாராக இருந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம் வா.
அப்படியா?
உனக்கு சித்திரமானவதை எடுத்தேன். அணி அணியாய் அடி அடிய தரவானா தொடுக்க தொடுக்க.
தம்பி எழுந்து வா.
அண்ணா அண்ணா
இது என்ன?
அண்ணா, இந்த குரங்கு குட்டி என்னிடத்தில் சண்டைக்கு வந்தது. இத முடிச்சு கொல்ல கூடாதுன்னு இத கட்டி வைத்திருக்கிறேன். நம்ம இருவரும் விளையாட வேண்டும் அல்லவா?
நல்ல வேலை செய்தாய். அப்படி இருந்தாலும் இதோ இவர்கள் மீது பொன் பொருள் அனைத்தும் இருக்கிறது.
சரி
அனைத்தும் எடுத்து இந்த அதாவது இந்த குரங்கு தலையில வச்சு நம்ம அம்மா கிட்ட கூட்டிட்டு போய் காட்டணும்.
சரி, அப்படியா?
நம்மளுடைய வீரத்தை பாராட்டுவாங்க.
அப்படியே போலாம் அண்ணா.
வா போலாம் வா. இந்த ஓட்ட பொத்தமா வா போலாம்.
தாயே அம்மா, அம்மா, ஐயோ தாயே, அம்மா, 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 நான் என்ன நான் செய்வேன் அம்மா? ஐயோ தாயே, நீ மாசமானதம்மா, விதி மாசமானதம்மா. ஐயோ அம்மா, இத்தனை நாளாக எகனியே சென்றாய் அம்மா. ஐயோ அம்மா, தாயே,
என்ன நடந்தது?
அம்மா, என் உயிரின் மேலா விலகி வரக்கூடிய ராமராகப்பட்டவர் ராம லட்சுமண பெருமாளும் பரத சத்துருக்களே இந்த பொடி பசங்க நாலு பேர்த்தையும் பானத்தை போட்டு கொன்று விட்டார் தாயே.
ஐயே,
அம்மா,
ஏமா அழுவுற?
ஏன் அழுவுறீங்க?
தாயே, எதனால அழுகிறீர்கள்?
பதினான்கு வருடம் வனத்திற்கு செல்லும் பொழுது உன் தந்தையாருக்கும் உன் சித்தப்பாவுக்கும் தாயாகப்பட்ட சீதாதேவிக்கும் துணையாக நின்றவர்கள் இவர்கள்.
சரி சரி படியா ஐயனி.
ஆமா, அவர் சிறை மீது வைத்துக் கொண்டு வந்தீர்களே மகுடம், உன் தந்தையாரின் மகுடம் அப்பாது.
சரி. ஐயோ அம்மா
மகனே,
தாயே, என் தம்பி எல்லா சாமி எல்லாம் சாந்தி கிடைக்கிறார்கள்.
எங்கே இருக்கிறார்கள் அவர்கள்? எங்கே இருக்கிறார்கள்?
வாருங்கள் போகலாம்.
வாப்பா.
அம்மா தாயே, சுவாமி
ஐயோ சுவாமி,
இவர்தான் எங்களுடைய தந்தையா?
ஆண்டவா,
அப்பா, ஐயோ அப்பா,
அப்பா
அப்பா, அறியாத புத்தி நான் தெரியாம செஞ்சுட்டோம் அப்பா.
தந்தையே.
ஐயோ மலவே, நீ பிறந்தா
அப்பா,
சுவாமி,
ஆண்டவா, இறைவா.
எனது மன்னா,
ஆளுக்கு ஒரு பக்கம் அடிச்சு மூச்சு வர வந்துட போதுடா.
ஐயோ நீ மலவா, நீ பிறந்தா
அப்பா, கண் திறந்து பாருங்கப்பா.
சொல்லு, குருவிட்டு சொல்லு டக்குன்னு.
ஐயோ சண்டாளிய விட்டு விட்டு என் மன்னவா,
அப்பா
ஐயோ
சுவாமி, ஆண்டவா, எந்திரிங்க.
அப்பா, ஐயோ சாகமணி பிறந்தா என் மன்னவா,
அத வர சொல்லு.
ஐயோ சுவாமி,
தந்தையே, ஐயா குருவே.
அம்மனே, இது மடிந்து கிடக்கிறவெல்லாம் உன்னுடைய மன்னவர்களா?
என் பதியாயும் மன்னவர் சுவாமி ராமபிரான்,
ஆ
அதாவது இளைவராகிய லட்சுமி பெருமாள், பரதன் சத்ருகன் அறுபத்தாறு பேரும் ஆண்டு கிடக்கிறார் சுவாமி.
சரி. ஆஹா, அம்மனே, கவலைப்பட வேண்டாம்.
சுவாமி சரி
எப்படின்னா நான் சிவனுடைய பக்தன்.
சரி
நான் எதை சொல்லுகிறேனோ அது அப்படியே நடக்கும்.
சரி ஆ
என் கிருபையினால ராமர், லட்சுமணர், பரதன், சத்ருகன் நாலு பேற்றையும் உன்னுடைய கணவர்களை எழுப்பி தருகிறேன்.
சரி சரி, ஆகட்டும் சுவாமி.
கவலைப்பட வேண்டாம் அம்மா. ஓ மரகர நம சுபாய நமக. இவர்கள் உயிரடைய வேண்டும். கரகர மகோதேவா.
லட்சுமண பெருமாளே,
சுவாமி,
மயிலாலே உயிர் தப்பிருக்கியா? அனுமந்தா,
சுவாமி, நேரம் சரியில்லை, பொறுத்து.
அனுமந்தா, அனுமந்தா,
லட்சுமண பெருமாளே,
தாயே, இந்த அனுமாரு கொஞ்சம் இழுத்து என்னை காப்பாத்துற. கொஞ்சம் இருந்திருந்தீங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொன்றுப்பாங்க.
கோவப்படாதீங்க சுவாமி. சுவாமி
அனுமானே, எங்க போனாலும் கேவலம் வருதே வேலையா போச்சு. தாயே,
என்னை வனத்திற்கு வனபுதுமையை காட்ட அழைத்து வந்தீர்கள் அல்லவா?
ஆமா
இங்கேயே விட்டு விட்டு சென்று விட்டீர்கள்.
ஆமா,
அலைமோதி கொண்டிருந்தேன். இந்த குருவாகப்பட்டவன் என்னை காப்பாற்றினார், அடைக்கலம் கொடுத்தார்.
வனத்திலே விட்டு சென்றவரை காப்பாற்றியவரா?
இவர் கிருபையாலே எனக்கு இரண்டு பிள்ளைகள் பிறந்தது சுவாமி.
சரி, அப்படியா?
ஆமா. அப்பா, அறியாத புத்தியால தெரியாத செய்து
நம் பிள்ளைகள் சுவாமி.
நம் பிள்ளைகளா?
விட்டோம். கொண்டு மனமறிந்து கொள்ளுப்பா தந்தையே.
நம் பிள்ளைகளா?
அண்ணா, அண்ணா,
லக்ஷ்மணா,
நாடாள மைந்தன் பிறப்பான் என்று மனக்கோட்டை கட்டியிருந்தோம். சாமியானவரால நம்மை வெல்வதற்கு என் அண்ணனாகிய ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வெல்ல அகிலத்தில் எவரும் கிடையாது.
கிடையாது.
ஆனாலும் நம்மை ஒருவன் வென்றிருக்கிறான் என்றால் அது நம்முடைய ரத்தமா தான் இருக்கணும்.
ஆமா,
வேற எவனும் நம்மை வெல்ல முடியாது.
சரிதானப்பா.
அப்பேற்பட்ட இந்த பிள்ளைகள் லவ குஷன். அதனால அண்ணா, இனிமேல் இந்த அயோத்தியை இவர்களுக்கு பட்டம் கட்டி நம்ம தாயை இல்லாத குறை நம்ம அஸ்வமேத யாகத்திற்கு பதுமை செய்து வைக்க வேண்டாம். நம்முடைய தாயே கிடைத்து விட்டார். நம்ம எல்லாரும் ஒன்றாக பிரிந்திருந்த நம்ம நம்மளை ஒற்றுமையாக சேர்த்த புண்ணியம் இந்த தெய்வத்தையே சேரும் ஐயனே.
சென்று வாருங்கள் ஐயோ.
தேவி, எப்பொழுது அயோத்திக்கு சென்று
தாயே
ஆ
நம் அஸ்வமேத யாகம் செய்யலாம் வா.
ஆகட்டும் சுவாமி.
போனே
சுவாமி,
அனுமான்,
தாயும் தந்தையும் பிள்ளை ஒன்றுக்கு சேர்த்து விட்டீர்கள். உங்கள் எல்லாத்துக்கும் கனி கொண்டு வருகிறேன், போய் வருகிறேன்.
அப்படியா இருந்தாலும் இதுவோ அஸ்வமேத யாகத்தை முடித்தோம்.
ஆ
முடித்து விட்டு அண்ணா
லக்ஷ்மணா, இதற்கு மேலே இந்த நாட்டை ஆண்டது நான் போதும். இதற்கு மேலே என் மகனாகிய குஷனும் லவனும் இந்த நாட்டை ஆளட்டும்.
ஆகட்டும், அவர்களுக்கே பட்டம் தரிக்கலாம்.
ஆகட்டும்.
தாயே, அப்படி பட்டம் தரிக்கும் முன்னே உன்னை பிரிந்து வாழ்ந்தது போதும்,
ஆ ஆ
சரி.
எங்களோடு இங்கேயே இருந்து விடுங்களம்மா.
ஆ அப்படியே ஆகட்டும் சுவாமி. அதாவது என்னை இருப்பாய் என்று கூறுகிறார்கள். இனிமேல் இந்த உலகத்தில் என்ன வாழ்ந்து பிரயோஜனம் கிடையாது.
சரி, வந்த வேலை முடிந்தது.
வந்த வேலை எனக்கு முடிந்து விட்டது.
சரி,
அதனால இந்த பூமியிலே நான் மீண்டும் சர்ப்பணமாகிறேன்.
அப்படியா தாயே, உங்களுடைய வார்த்தைப்படி ஆகட்டும்.
ஆமா ஆ
இதோ என்னுடைய பிள்ளை, என்னுடைய அண்ணன் மகளாகிய குஷல் லவனுக்கு பட்டத்தை சூட்டி அஸ்வமேத யாகத்தை நடத்துகிறோம்.
ஆ ஆ.
போடே.
எல்லாம் இருக்கிற ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம்.